இயக்குனர் ராஜேஸ்வர் காளிசாமி இயக்கத்தில் சினிமாக்காரன் புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் குடும்பஸ்தன். இந்த படத்துல மணிகண்டன், சான்வி மற்றும் பலர் நடித்திருக்காங்க. குடும்பஸ்தன் திரைப்படத்தினுடைய ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
வணக்கம். எனக்கு அவ்வளோவா பேச வராது, இப்படி வந்து பேச சொல்லி கூப்பிட்டாங்க. படம் நல்லா வந்திருக்கு. ஜனவரி 24 நீங்கள்லாம் பார்க்கணுன்னு கேட்டுக்கிறேன். படத்துக்கு சப்போர்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி.
எல்லாத்துக்கும் வணக்கம். என் பேர் சான்வி மேக்னா. ஆக்சுவலி என்னோட டீம் கிட்ட லாஸ்ட் டைம் நான் ப்ராமிஸ் பண்ணேன் என்னென்னா, நெக்ஸ்ட் டைம் பேசும்போது நான் கண்டிப்பாக தமிழில் ட்ரை பண்ணுறேன். இது எனக்கு புது பாஷா. ஆனால் ஷூட்டிங் பண்ணும்போது நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். அதுக்காக thank you எல்லாத்துக்கு. நாங்கள் எல்லா ஒரு ஃபேமிலி மாதிரி சேர்ந்து ஷூட்டிங் பண்ணோம். இன்னும் மீடியா ப்ரெஸ் எல்லாத்துக்கும் thank you so much. என்னென்னா இப்போ தான் ஆக்சுவலி நான் சொன்னா சார் கிட்ட என்னென்னா, sir I'm very nervous sir, எனக்கு இப்போது தெரியாது என்ன பண்ணணுன்னு. ஸோ சார் எல்லா சப்போர்ட் தந்ததுக்கு எனக்கு thank you so much sir. And இப்போது படம் வந்து இந்த character it is very beautifully written. I think I'm very lucky, very fortunate எனக்கு இந்த கேரக்டர் வந்துருச்சு. நான் அந்த கேரக்டர் எழுதுறதுக்கு இன்னும் தந்ததுக்கு ப்ரொடியூசர் சாருக்கு, director sir Rajesh sir, Prasanna sir எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. இன்னொன்று, நான் நிறைய விஷயம் கற்றுக்கினேன் ஷூட்டிங் பண்ணும்போது. ஐ ஆப்சல்யூட்லி என்னென்னா எனக்கு I love Guru sir. I've always been a fan of him. இன்னொன்று Mani sir, I was very excited that எனக்கு சான்ஸ் கிடைச்சிச்சு. அது thank you sir, I had a great experience. And இன்னும் Krishna garu and Benny, they help me a lot. இப்போ டிரான்ஸ்லேட், ஸோ கிருஷ்ணா காரு எல்லா படத்தில் எனக்கு டிரான்ஸ்லேட்டர் மாதிரி இருந்தாங்க. So thank you so much. எனக்கு ஏன்னா I was very nervous for every word. He has come forward and he made me comfortable. And Benny, thank you so much. And Nivi, Sanvi and Amma இங்கே is not here, and Guru sir, எல்லாத்துக்கும் hi sir. And Sujith, thank you so much. Sujith always used to pull my leg. இப்போ proper book Tamil பேசிட்டு பேசிட்டு used to bully me, did you understand what I spoke? <laughs> But கண்டிப்பாக நான் கற்றுப்பேன்.
That is one. இன்னொன்று, இப்போ படம் வந்து Meera, thank you so much, you help me a lot too. This is the opportunity to thank you all of you, but if I miss someone, very very sorry. Kumar garu, எல்லாத்துக்கும் ஒரு ரொம்ப வணக்கம், ரொம்ப நன்றி. இன்னும் ஆக்சுவலி இந்த படம் வந்து ஃபர்ஸ்ட் டைம் இப்போ நரேட் பண்ணும்போது what I really got connected to was, நானும் ஒரு மிடில் கிளாஸில், I'm from a middle class family. உடனே கனெக்ட் ஆகிட்டேன் ஸ்டோரி கேட்கும்போது. So I was very fortunate to get such a role to portray a woman who has a dream to become an IAS officer. So I think I'm very, very, very fortunate to do this role. And இந்த ஸ்டோரி என்னன்னா, நம்ம எல்லா வீட்டில் நடக்குது ஸ்டோரி தான். ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், நான் படம் பார்த்தேன் நேற்று, எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, அது இந்த படம் எடுத்த விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. I think இப்போ ட்ரெய்லர் நீங்கள் பார்த்தாங்க, ஆனால் அந்த ட்ரெய்லர் மாதிரி தான் படம் கூட இருக்குது. ரொம்ப சிரித்து சிரித்து நீங்கள் டயர்ட் ஆகிடுவாங்க கண்டிப்பாக. I hope so. இன்னும் ப்ளீஸ் வாட்ச் குடும்பஸ்தன். நீங்கள் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவாங்க அது. That's all. Thank you so much. 24th release ஆக போகுது. கண்டிப்பாக ஃபேமிலி கூட, ஃப்ரெண்ட்ஸ் கூட போயிட்டு தேட்டரில் பாருங்க. I hope you all like it, you enjoy the film. அவ்வளோதான். Thank you so much.
Team. என்ன பேசுறதுன்னு தெரியல, கொஞ்சம் நர்வஸாக இருக்குது. ஃபர்ஸ்ட்டு ராஜேஸ்வர் ப்ரோக்கும் மாத்தேவனுக்கும் தான் thanks சொல்லணும். ஏன்னா மாத்தேவன் தான் ரொம்ப ரேண்டமாக ஒரு நாள் பார்த்துட்டு இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் போயிட்டுருக்கு, நீங்கள் மியூசிக் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டார். ஸோ நாங்கள் ஒரு மாலில் மீட் பண்ணி அப்போ டிஸ்கஸ் பண்ணிட்டு ஸ்டோரி அப்போது ஒர்க் பண்ணிட்டுருந்தாங்க. And all of a sudden இது வந்து நீங்கள் மியூசிக் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி புஷ் பண்ணார் Mathevan. So first of all மாத்தேவனுக்கு நன்றி இந்த ப்ராஜெக்டை என்கிட்ட கொண்டு வந்து சேர்த்ததுக்கு. அண்ட் ஹோல் டீமுக்குமே நன்றி. ஏன்னா இந்த படம் நிறைய கற்றுக் கொடுத்துருக்கு எனக்கு, like how to handle people, நம்ம ஒரு விஷயங்களை எப்படி அணுகணும். அண்ட் மியூசிக்கலாக ஒரு ஃபிலிமாக பண்ணும்போது நான் எவ்வளோ ப்ரெஷரை நான் கோ த்ரூ பண்ணுறேங்கிறத அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு நாள் அதை கடந்து போகிறது ஒன்று இருக்கும். அன்றைக்கி ஒர்க் பண்ணோன்னு வருவாங்க, அவங்களுக்கு தெரியும், சரி ஓகே இன்றைக்கி ஒர்க் நடக்குமா நடக்காதாங்கிறது தெரியும். ஸோ ராஜேஸ்வர் பார்த்துட்டு சரி வேணாம் தலைவா, நம்ம வாங்க PS விளாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹோல் ஆங்ஸைட்டி, ஒர்க் ஆங்ஸைட்டியை வந்து அவர் அவ்வளோ is out பண்ணி என்கிட்டேருந்து ஒர்க் வாங்கினதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ராஜேஸ்வர் ப்ரோ. மணி ப்ரோவும் அதுதான். ஸோ பார்த்தாங்க, ஓகே ஓவரால் இதில் என்னென்ன இம்ப்ரூவ் பண்ணலாம், லைக் மியூசிக்கலாக இதை எப்படி அப்ரோச் பண்ணலாம். ஏன்னா எனக்கு பேட்டர்னே புரியல, இது புதுசாக இருக்குது, லைக் யூஸ்வல் ஃபிலிம் ஸ்டைலாக இருந்து டிஃப்ரெண்ட்டாக ஒன்று பண்ணுறாங்க. ஸோ இதுக்கு நம்ம மியூசிக்கலாக எவ்வளோ இன்புட்ஸ் போடணுங்கிறது லைக் வாய் வார்த்தைகளில் ஒர்க் அவுட் பண்ணாலும் அவங்க வந்து அதை எக்ஸ்பிளைன் பண்ண விதம், லைக் இது இது இந்தந்த பிளேஸ்மெண்ட்டில் இருக்குது அப்படின்னு. இன் அண்ட் அவுட் அது எது இருந்தாலும் like end of the day film நல்லா வரணுங்கிறது மட்டும்தான் டீமோட கோலாக இருந்தது. ஸோ அதுக்கு வந்து I am thankful to Mani Anna and Rajeshwar bro. And like music start பண்ணதுலேருந்து அண்ட் ஒரு பிரேக் த்ரூனா அது ஃப்ரம் காக்கா கதை. ஸோ அதுலேருந்து இப்போ வரைக்கும் ஒர்க் பண்ண என்னோட மியூசிக்கல் டெக்னீஷியன்ஸ்க்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. And thankful to my dear Manorama. So அந்த பேஜ் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்னோட காக்கா கதையை ப்ரொமோட் பண்ணாங்க. ஸோ அவங்களுக்கு thank பண்ணணும்னு நினச்சேன். அண்டு இன்னொரு மணிகண்டன் என்னோடய லைஃப்பில் ரொம்ப முக்கியமானது வந்து மணிகண்டன் ரவி. ஸோ அவர் தான் வந்து சென்னையில் எனக்கு இடமே இல்லை அப்படின்னு நான் வந்தப்போ எனக்கு பிளேஸ் கொடுத்து இங்கே தங்க வச்சு நீ மியூசிக் பண்ணு, எதுனாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னது. ஸோ மணி அண்ணாக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் ஹோல் டீமுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் என்னோடய மியூசிக்கல் டீமுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, சந்தோஷ் அண்ட் டீம். ஸோ அவங்க இதில் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. Thank you so much. எல்லோரும் படத்தை Jan 24 தியேட்டரில் வந்து பாருங்கள். Thank you so much.
First of all இந்த டீம் எல்லாருமே ஒர்க் பண்ண எல்லாருக்கும் congratulations and it be good film. இது வந்து குடும்பஸ்தன்னு சொல்கிறப்ப ஒரு குடும்பத்தை பற்றி ஒரு படம் இல்லை நம்மளுக்கு. ஸோ அதை வந்து காட்டணும்னு நினைக்கிறப்ப ஹாப்பியாக இருக்கணும், யங் பீப்புள் ஆல் the எல்லா க்ரௌடும் வந்து பார்க்கணுன்னு சொல்கிறது தான் ப்ரையாரிட்டியாக இருந்துச்சு. அதுக்கேற்ற மாதிரி ஐடியா வச்சு பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு தக்காளி இருக்கும், அந்த தக்காளி வந்து ஒரு ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல இருக்கும். ஒன்று வந்து அந்த அந்த இது எலி வந்து அது பாயிண்ட் ஆஃப் இருந்து பசின்னு ஆசைப்படும். இன்னொரு சைட்லேருந்து அவனுக்கு வந்து அது 3 ரூபான்னு 7 ரூபான்னு சொல்கிறது தான் அவனுக்கு பெருசாக இருக்கும். அந்த காசு வந்து அவனுக்கு பெருசாக இருக்கும். அதை காட்டணும்னு நினச்சோம் ஒரு விஷுவலில். So like that like everything ஒரு ஒரு சீனும் அது மாதிரி தான் கிராக் பண்ணது எல்லாமே. And all the best to the team and everything. Thank you so much. Thanks, thanks, thanks.